G for God.
ஓகேங்க.
God plus three impurities
Okay
is equal to man.
okay.
Purity இது impurity.
Impurities.
Purityனா சுத்தம், impurityனா அசுத்தம்.
சுத்தம், அசுத்தம்.
கடவுளோட மூன்று கடங்கங்கள் அசுத்தங்கள் சேர்ந்தது மனிதன்.
ம் மனிதன்.
God plus three impurities is equal to man.
Three impurities, man.
இப்போ நாம என்ன பண்ணணும் ஃபார்முலானா, men minus
Three impurities, God.
is equal to.
God.
இப்போ நீங்க இதுல இருந்து இதை கழிச்சீங்கன்னா தான் இதை போய் அடையணும்.
நிச்சயமாங்கய்யா.
அந்த இம்பியூரிட்டிஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூன்று விஷயங்கள்.
மாயை.
நீங்க கையை கூட உதாரணம் வச்சுக்கலாம். ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூணையும் விட்டுட்டு நீங்க இறைவனை பிடிச்சிக்கணும்.
ம் மாயை. நிச்சயமாங்க.
அங்கதான் இது கிடைக்கும். ஆனா இது மூணு பத்தி சப்ஜெக்ட் பெரிய சப்ஜெக்ட். ஆணவம்னா நான் எனது என்பது.
ஓகேங்க.
ஆணவம் என்பது தான் தனது என்று சொல்லுவாங்க, நான் எனது சொல்லுவாங்க. ஒரு மகிழ்ச்சி ஒரு இடத்துல சொல்றாரு, தேர் பெக்குலியர் பேரண்ட்ஸ் சொல்றாரு. வியத்தக தம்பதிகள் யாரு? நான் எனது.
நான் நான் எனது.
அந்த வியத்தக தம்பதிகளுக்கு ஆறு குழந்தைங்க பிறக்கிறாரு அப்படிங்கிற மகிழ்ச்சி. பேராசை, சினம், கடம்பற்று, முறையற்ற பால்க வச்சு உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம்.
சில
அப்ப அந்த ஆறையும் நீங்க சரி பண்ணீங்கன்னா தான் ஒண்ணு போதும்.
நான் எனது அப்படின்ற இம்பியூரிட்டிஸ்.
ஆணவம். கண்மம் என்பது பாவப்பதிவுகள்.
கண்மம்.
அது இந்த பிறவியில் இதுக்கு முன்னாடி வந்தது எல்லாமே இருக்குது. மாயை என்பது இறைநிலையிலே தான் எல்லாமா இருக்குதுன்னு நம்ம உணராம செய்திருக்கிறோம். எப்பொருள் எத்தன்மை தாயினும் பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற நிலை இல்லாம நமக்கு பொருளாவே காட்சி அளிக்குது. அப்ப இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. மூணுன்றது இந்த மூணை விட்டுட்டு மனிதனும் இறைநிலையை பிடிச்சிக்கணும்.
நிச்சயம். மண் அது வந்து இரண்டு நிச்சயமாங்க.
சரி, இது வந்து புரியுதுங்களா?
ஆமாங்க.
இன்னொன்னு சொல்றாரு, இது மனசுக்கு வந்தா பாருங்க.
God equal to God.
God is equal to Guru.
ஓகேங்க.
அந்த இடத்துக்கு வரணும். சாட்சாத் பிரம்மம் தான் நமக்கு மகிழ்ச்சியா வந்திருக்காங்க.
நிச்சயமாங்க.
குருதான். அப்பவும் நம்ம சாதாரண குரு நமக்கு கிடைக்கல. எந்த அளவுக்கு இத்தனை வருஷம் நம்ம படிச்சு செஞ்சாங்கன்னா குருவை பத்தி இன்னும் எவ்வளவு உயர்வுன்றது நம்மளால உணர முடியாது. இவ்வளோ உயர்ந்த விஷயங்கள் கொடுத்துட்டே போயிட்டே இருக்கிறார். மகேஸ்வரன் நீங்க எந்த நூல் படிச்சாலும் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி புரியுது, இன்னும் கொஞ்சம் புரியுது, இன்னும் படிச்சா இன்னும் அதுல ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரி இருக்குது.
வே
அப்படி ஒரு குரு நமக்கு கிடைச்சிருக்கு. ம் நம்ம பிடிச்சிக்கணும் கெட்டியா. எப்படி குரங்கு மரத்துக்கு மரத்துக்கு தாவனா குட்டி என்ன பண்ணுவோம்?
அதான் கெட்டியா பிடிச்சிக்கோ. இது ஒரு போட்டோ எடுத்துக்கிறேங்க.
எடுத்துங்க எடுத்துங்க, என்ன எடுத்துங்க.